My employment jobs dot com இந்த வெப்சைட்டில் நிறைய information கொடுத்துருக்கோம். வேலை தொடர்பான information பயன்படுத்திக்கோங்க. இந்த வெப்சைட்டோட Link நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேலை தொடர்புகளை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Welcome to channel Employment Job தமிழன் வேலை வாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான information, வேலை வாய்ப்பு தொடர்பு இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு ஆட்டோமோட்டிவ் கம்பெனியில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். டிப்ளமோ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. Bridgestone India Automotives invites eligible male candidates with the following qualification for induction as a technician apprentice and technician trainees இதில் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் நம்பர் ஆஃப் ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. Qualification diploma mechanical and automobile. Mechanical and automobile ரெண்டு மாதிரி தான் எலிஜிபிள். ட்ரிபிள் இசி கிடையாது. இயர் ஆஃப் பாஸ் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் ட்ரை பண்ணலாம். Two thousand eighteen batch, nineteen batch and twenty batch. Age limit eighteen years to twenty seven years. பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அரியர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, கால் பண்ணி பாருங்கள். பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸ் கொடுக்குறாங்க. ஸ்டைஃபன் அண்ட் ஓடி ஓவர் டைமும் இருக்குது. கேன்டீன் ஃபெசிலிட்டி அண்ட் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் கொடுக்குறாங்க. Location Bridgestone India Automotive Products Private Limited, number one thirty six, Vaipur B Block, Iraiyur Village, Muthu Post, Taluk, Oragadam Industrial Corridor, Sriperumbudur, Tamil Nadu one zero five. Wearing mask and social distancing is must. Mask போட்டுட்டு இருக்கணும், சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Company H R details seven six two zero six zero double three four six. இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bridgestone India ஆட்டோமோட்டிவ் இந்த கம்பெனியில் தான் இந்த interview நடக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட பெல் என்ற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். எந்த டீட்டெயிலும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டிப்ளமோ கேட்டவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.